அப்படி சொன்னால் ஏதோ திட்டமிட்டு வேண்டும் என்று அவங்க மேலே அவதூறு சொல்கிறது மாதிரி நான் ஒன்று எடுத்து வந்தேன். அதுக்காக தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஈவேரா எழுதிய ஒரு கட்டுரை, ஒரு செய்தி அவருடைய குடியரசு ஏட்டில். அப்போ முப்பத்தி ஏழில் சட்டமன்ற தேர்தல் வருகிறது. வெள்ளையர் ஆட்சி வைத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் புதிய அரசமைப்பு சட்டம் Government of India Act nineteen thirty five படி வருகிறது. வேட்பாளர்களை காங்கிரஸ் கட்சி அறிவித்திருக்கிறது. அப்போ தான் முத முதல்ல காங்கிரஸ் போட்டியிடுது. அந்த வேட்பாளரில் ஒருவர் கூட தெலுங்கு நாயக்கர் இல்லையாம் கோயம்புத்தூரில். ஈவேரா கடுமையாக எழுதுறாரு பாருங்க. இது எதில் வந்திருக்குன்னா ப பதினஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு குடியரசு தலைப்பு, அது துணை துணை தலையங்கம். தலைப்பு என்னென்னா, நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்பட்டார்கள். நான் இப்போ நம்ம ஏதோ நான் சொன்னோன்னே வேணும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, அவங்க அப்படி இருக்காங்க. அது கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். கோயம்புத்தூர் ஜில்லாவில் கொங்கு வேளாளர்களுக்கு அடுத்த சமூகம் ஜனப்பெருக்கத்திலும் விவசாயத்திலும் ரெண்டாவதாக விளங்கக்கூடியவர்கள் ஆந்திர நாயக்கமார். ஈவேரா எழுதுனதுங்க, ஆந்திர நாயக்கமார், அதாவது கம்ம நாயக்கமார் சமூகமாகும். இவர்கள் செல்வத்திலும் வியாபாரத்திலும் வேளாளர்களை விட சிறந்த சிறிதும் குறைந்தவர்கள் அல்ல என்றே சொல்லலாம். பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, திருப்பூர், அவனாசி ஆகிய தாலுக்காக்களில் இவர்கள் குறிப்பிடத்தக்க ஜன சமூகம் உள்ளவர்கள். இவ்வளவோடு மாத்திரமில்லாமல் காங்கிரஸ் கூப்பாட்டிலும் கதர் வேஷ்டி கட்டுவதிலும் ஜெயிலுக்கு போனதிலும் அடிபட்டதிலும் பிழைப்பு இரு பிழைப்பு இருப்பு முதலியவர்களை லட்சியம் செய்யாமல் காங்கிரஸ் என்று அலைந்ததிலும் இவர்கள் மற்ற எந்த சமூகத்தாரையும் விட குறைந்தவர்கள் அல்ல என்பது மாத்திரமல்லாமல் வேறு பல சமூகங்களை எல்லாம் விட மேம்பட்டவர்கள் என்றும் சொல்லலாம். இவர்களுக்கு வேட்பாளரை கொடுக்கல அப்படின்னு எழுதுறாருங்க. அது காங்கிரஸ் கட்சி. இவர்களை முப்பத்தேழு சட்டப்பேரவை வேட்பாளர்கள் பட்டியலில் காங்கிரஸ் அறிவிக்கவில்லை யாரையுமே அந்த ஜில்லாவில் என்பதற்கு இவ்வளவு வேகப்பட்டு தான் எங்கே இருக்கிறோம் என்று எழுதுகிறார். இப்போ நம்ம மறைமலை அடிகள், நான் சொன்னேன்ல, அவர் சைவ பிள்ளைமார், தமிழ் இனத்தில் உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்படக்கூடிய வகுப்பை சேர்ந்தவர். அவர் வந்து வள்ளலாருடைய சமர சுத்த சன்மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டு பொதுநிலை கழகம் என்று அது நடத்தினார். அதனுடைய இருபதாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் முப்பத்தி ஓராம் ஆண்டில் நடக்குது. பல்லாவரத்தில் அவர் இருக்க இடத்துல நடக்குது, சென்னையில். அதில் தீர்மானம் போடுறாங்க பாருங்கள், ஜாதி வேறுபாடின்றி வரிசைப்படி கோயிலுக்குள் போய் நுழைந்து அனைவரும் வழிபட உரிமை வேண்டும். மறைமலையடிகள் போட்டதுங்க. பழந்தமிழர்கள், அதை பட்டியல் வகுப்பார். நம்ம பட்டியல்னு நம்ம போட்டுக்கிறோம். பழந்தமிழர்கள் அவர்களுக்கு எந்த பாகுபாடும் காட்டாமல் மற்றவர்களைப் போல் வரிசையில் வந்து வழிபட உரிமை வேண்டும் போட்டாரா? அதுக்கப்புறம் அவர் என்ன போட்டார் பாருங்க, கோயில்களில் பொட்டு கட்டி விடும் பெண்களை பொட்டு கட்டி விடும் பழக்கத்திற்கு தடை விதிக்க வேண்டும். அடுத்தது குழந்தை திருமண சட்டத்தை வந்து செயல்படுத்தணும், சின்ன பிள்ளை கல்யாணம் பண்ணக்கூடாது. அடுத்தது தான் கைம்பெண் மறுமணம் செய்கின்ற பழக்கத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், சட்டப்படி பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதாவது விதவையாகிவிட்டால் மறுமணம் செய்கிற அப்பவே அந்த உரிமை வேண்டும். இப்படி பல விஷயங்களை போட்டு சாதி கலப்பு திருமணம் மிகவும் ஏற்றது. மறைமலையடிகள் போட்டதில்லையே, வள்ளலார் அமைப்பு. சாதி கலப்பு மணம் மிகவும் ஏற்றது. சுந்தரர் பறவை சங்கிலி என்ற இரண்டு பெண்கள் வேறு ஜாதி பெண்களைத்தான் திருமணம் செய்து கொண்டார். தேவாரம் பாடிய சுந்தரர். அதனை எனவே தமிழ் தமிழர் வழிபாட்டுக்கு அது மாறானதல்ல, உடன்பாடானது என்று இப்படியெல்லாம் முப்பத்து ஒன்றில் சாதி மறுப்புக்கு மறைமலையடிகள் கருத்து உடன்பட்டு பல பேரை இருந்து போடுகிறார்கள் இந்த தீர்மானத்தை. ஆனால் இவர் முப்பத்தி ஆறில் எங்கள் ஜாதிக்காரனுக்கு ஏன் வேட்பாளர் கொடுக்கலன்னு கேட்கிறார். அதுக்காக சொல்ல வர்றேன். நம்ம பையன் என்ன பண்ண, அது நம்ம பையங்க என்ன பண்ண என்ன, அது அறிவாலய அல்ல கைகள்னு இருக்குல்ல, அறிவாலய சொந்த கைகள் வேற, அல்ல கைகள் வேற. அல்ல கைகள் படுத்துகிற பாடு கொஞ்சம் நஞ்சமில்ல. அவர் வரவில்லை என்றால் ஜாதி அப்படியே வளர்ந்து போயிருக்கும். யாருக்குமே ஜாதி கூடாது என்ற கருத்தே தமிழினத்துக்கு இருந்திருக்காது. யார் நம்ம அயோத்திதாச பண்டிதரோ ரெட்டமலை சீனிவாசனோ யார், அதெல்லாம் ஒன்றும் பொருட்டே கிடையாது உங்களுக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதி பகுதியில் அது சரி, அது வேற பேச்சு இப்படி போயிட்டுருக்கோம். இது இந்த இதற்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த திராவிடத்தை அக்குவேறு ஆணிவேராக உடைத்தது குணாதான்.
அந்த திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்ற புத்தகம் தான் திருப்பு முனை. பலருக்கு திருப்பு முனை. இப்போ மதுரையிலேருந்து வந்திருக்காங்க, திருவாரூர்லேருந்து வந்திருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச பல தோழர்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கு. எல்லாம் இப்படி கொள்கையால் வந்தது. இதை எழுதிய குணா வந்திருக்கிறார், இதை எழுதிய குணா வருகிறார், அவரை பார்க்க வேண்டும், அவருடைய பிறந்தநாள் விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற உறவோடு உணர்ச்சியோடு வந்தவர்கள். அந்த திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்பது அவ்வளவு பணிகள் செய்தது. தொடர்ந்து பலரும் இன்றைக்கு, அதுவும் செந்தமிழன் seeman அவர்கள் திராவிடத்தை கடுமையாக எதிர்க்க ஆரம்பித்த பிறகு ஒரு பேரெழுச்சியாக, மக்கள் எழுச்சியாக திராவிடர் எதிர்ப்பு என்பது பரவி இருக்கிறது, பரவி இருக்கிறது. இந்த நிலையில்தான் நாம் நம்முடைய தமிழ் தேசியத்தை சரியான நிலைக்கு, சரியான இலக்குக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நம்முடைய சோகமெல்லாம் என்னவென்றால், தோழர் வெங்கட்ராமன் அவர்கள் சொன்னது போல, அவங்கெல்லாம் வேறு இனத்துக்கு, இந்தியாவில் உள்ள வேறு இனத்துக்காரனெல்லாம் ஆரிய இந்தி ஏகாதிபத்தியவாதத்தை, இந்துத்துவாவை எதிர்த்தா போதும், நம்ம அவங்களையும் எதிர்க்கணும், திராவிடத்தையும் எதிர்க்கணும். ஆரிய எதிர்ப்புக்கு திராவிடம்தான் சொல்லுவாங்க. ஆரியனுடைய குட்டி பையன்தான் திராவிடம், வேறு யாரும் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க அயர்லாந்து தாத்தா இருக்கார்ல, கால்டுவெல், அவர் அவர் தான் புரோட்டா திராவிடனை கண்டுபிடிச்சவர். புரோட்டா புரோட்டோ டிராவிடியன்னு ஒன்று உண்டாக்குனால அந்த ஆளுங்க. தெரிஞ்சால் எழுது, இல்லைன்னா எழுதி வச்சுட்டு போடான்னு மாசேத்துன்னு சொன்னார். ஏ எழுத தெரிஞ்சால் எழுது, இல்லைன்னா தாளை வெள்ளையாக வச்சுட்டு போ, கிறுக்கி வைக்காத. ஏன்னா நீ கிறுக்கி வச்சேன்னா பின்னாடி எழுத தெரிய தெரிஞ்சவன் வரும்பொழுது எழுத இடம் இருக்காது. கிறுக்கி வச்ச ஆள் கால்டுவெல்லுங்க. புரோட்டோ டிராவிடியன்னு ஒரு இனம் இருந்துதான், அதனால தான் நான் புரோட்டோ புரோட்டா கால்டுவெல் அது. அந்த மாதிரி அது ஒன்று ஒன்று ஒரு ஒருத்தரும் நமக்கு வந்து நம்ம இனத்தை பிரித்து சீரழித்து சின்னாபின்னமாச்சு போ போ போன போது இப்பொழுது எழுந்து வருகின்ற இந்த எழுச்சி என்பதை நாம் சரியாக கொண்டு போக வேண்டும். ஒரு இலக்கு நோக்கி கொண்டு போக வேண்டும். இறையாண்மையுள்ள தமிழ் தேச குடியரசு என்பது இலக்காக வேண்டும். நீங்கள் இடைக்காலத்தில் சட்டமன்றத்துக்கு போங்க, நல்லா முதலமைச்சர் ஆகுங்க, வெ வெல்க. ஆனால் அவனுக்கு கீழே தான் நம்ம இருக்க முடியும். இந்தியாவிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று கூட இல்லை, இறையாண்மையுள்ள தேசங்களின் கூட்டரசாக இந்தியாவை மாற்று.
உனக்கு எதுக்கு இப்போ அவங்க அவங்க அரசுலேயே இருந்த ஒரு அசோக அசோக் வர்தன் ஷெட்டி ஸ்டாலின் நடத்தின அந்த மாநாட்டில் சிறப்பாக பேசினார். மாநில மாநில சுயாட்சி. அந்த அசோக் வர்தன் ஷெட்டி பேசின ஒரு வரி, ஒரு கோரிக்கையை மு க ஸ்டாலின் பேச மாட்டார். ஆமாம், நிறைய பேசியிருக்கார் அவர். கன்கரண்ட் லிஸ்ட்டு எதுக்குடா கன்கரண்ட் லிஸ்ட்டு? என்னைக்காவது ஒரு நாள் கருணாநிதியாக இருக்கட்டும் அல்லது ஸ்டாலினாக இருக்கட்டும், க அந்த பொதுப்பட்டியல் அது தமிழாக்கம் பண்ணி ஒத்திசைவு பட்டியல். நீ தான் ஒத்துழைக்கிறாள் இல்லை, ஒத்திசைவு பட்டியல் தமிழாக்கினா போதுமா? கூட்டாட்சியில் எங்கே கன்கரண்ட் லிஸ்ட் வச்சுருக்கிறான்? ஃப்ராடு ஃப்ராடு லிஸ்ட் அது. ஒன்றிய அரசினுடைய இன்னொரு லிஸ்ட் அது, அதிகார லிஸ்ட் அது. மாறுவேட ப பட்டியல் அது கன்கரண்ட் லிஸ்ட்டுங்கிறது. கன்கரண்ட் லிஸ்ட்டுங்கிறது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பொதுன்னு சொல்லிட்டு, ஆனால் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டால் தான் செல்லும். இருநூத்தி முப்பத்தி நாலு சோதாக்கள் கைதூக்கி மசோதாக்கள் நிறைவேற்றுவார்கள். ஆளுநர் என்ற டெல்லியினுடைய தலைமை குமாஸ்தா கையெழுத்து போட்டால்தான் அது சட்டமாகும். சுதந்திரமா அது? ஆளுநர் தலைவர்னு வச்சிருந்தால அவன், நீ கவர்னர் வச்சிருக்க, கவர்னர் ஜெனரல்னு வெள்ளைக்காரன் வச்சிருந்தால, அந்த கவர்னர் ஜெனரல் எங்கே? பதவியை நீக்கிட்டாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு சுதந்திரம் வந்து விட்டது, டெல்லிக்காரனுக்கு சுதந்திரம் வந்து விட்டது. கவர்னர் பதவியை ஒழிச்சு கவர்னர் ஜெனரலை ஒழிச்சு கட்டிட்டு குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர் என்று கொண்டு வந்திருக்கிற. மாநிலத்துக்கு உள்ள கவர்னரை ஏன் ஒழிக்கலை? அவன் லண்டனிலிருந்து காலனி ஆட்சி நடத்தினான் ஆங்கிலேயன், இந்திக்காரன் டெல்லியிலிருந்து காலனி ஆட்சி நடத்துகிறாய். யோக்கியதை தெரியுதில்ல? கவர்னர் ஜெனரல் பதவியை ஒழிச்ச நாற்பத்தி ஏழுக்கு பிறகு எதுக்கு கவர்னர் பதவியை ஒழிக்கலை? நாங்களெல்லாம் உனக்கு காலனியாக இருக்க வேண்டும் என்று. எனவே ஒரு காலனிய சட்டம் இது. கன்கரண்ட் லிஸ்ட்டு அமெரிக்கா கூட்டரசு, மலேசியா கூட்டரசு, அந்த கான்ஸ்டியூஷன் வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்கேயாவது கன்கரண்ட் லிஸ்ட் வச்சுருக்கானா? சுவிட்சர்லாந்தில் இருக்கா பொதுப்பட்டியல் இருக்கா? ஒரு திருட்டு பட்டியல். கன்கரண்ட் லிஸ்ட் ஒரு திருட்டு பட்டியல். ரெண்டு பேருக்கும் பொதுன்னு சொல்கிற, ஆனால் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டால் தான் அது சட்டமாகும். எங்கள் சோதாக்கள் கை தூக்கினாலும் அது சட்டமாகாது. அப்போ குடியரசுத் தலைவர் எப்போ கையெழுத்து போடுவார்? சட்டம் என்ன சொல்லுது? மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்தால்தான் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடலாம். அவருக்கு ஒன்றும் தனியாக அதிகாரம் கிடையாது. நான் நாடாளுமன்றம் நிறைவேற்றிய ஒரு சட்டத்தை, ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவர் ஒரு தடவை திருப்பி அனுப்பலாம், சிறப்பாக பண்ணுன்னு குறைய சொல்லி அதை குறைய நிவர்த்தி பண்ணியோ பண்ணாமலோ திரும்பவும் நிறைவேற்றி அனுப்பிவிட்டால் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டே ஆக வேண்டும் என்று வைத்திருக்கிறாய் சட்டத்திலே. உனக்கு மட்டும், தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உனக்கு மட்டும் அந்த அதிகாரத்தை வச்சிருக்கிற, எங்களுக்கு காலனியாகவே வைத்திருக்கிறாய்.
ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் நாடாளுமன்றத்தில். தமிழ்நாட்டுக்கு எத்தனை பேர் மெம்பர்? முப்பத்தொம்போது. கண்ணுக்கு தெரியாத சிறுபான்மை. இது என்ன ஜனநாயகமா? இது ஜனநாயகமா இது? எனவே இதையெல்லாம் சேர்த்துத்தான் நாம் போராட வேண்டியிருக்கிறது. இறையாண்மை உள்ள குடியரசு, மற்ற குடியரசை பாரு, அமெரிக்கா பாரு, சுவிஸை பாரு, அங்கே பாரு, இங்கே பாரு. அதுபோல் நாங்கள் சொல்கிறோம், வளர்ச்சி அடைகிற நாடுகளில் வந்து கிட்டத்தட்ட யூரோப்பியன் யூனியன் மாதிரி மாற்று இந்தியாவை. இராணுவம், நாணய அச்சடிப்பு, வெளியுறவு, தகவல் தொடர்புல சில விஷயம் போதும் உனக்கு. இந்திய அரசு வரி விதிக்கக்கூடாது, வசூலிக்கக்கூடாது. வரி விதிப்பதும் வசூலிப்பதும் மாநிலம். அந்த மாநிலம் வசூலிக்கக்கூடிய தொகையில் இவ்வளவு விகிதம் கேளு, நீ மத்திய அரசுக்கு இவ்வளவு தந்தரணும்னு சொல்லுப்பா, அதை செலவு பண்ணிக்க என்ற முறையில் ஒரு மாநில தன்னாட்சி என்று சொல்கிறார்களே, அதுபோல ஒரு கூட்டரசு வர வேண்டும் என்ற முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். எனவே tamil desiyam இறுதி இலக்கை அடைய பல படிக்கட்டுகள் இருக்கின்றன. அந்த பல படிக்கட்டுகளில் மேலே ஏறி போக வேண்டும் தவிர பல படிக்கட்டுகளில் கீழே இறங்கி வரக்கூடாது. நிற்கின்ற இடத்திலிருந்து மேலே ஏறி போக வேண்டும். பல படிக்கட்டுகள் இருக்கின்றன, மேலே ஏறி போக வேண்டும். அந்த இறுதி இலக்கு நோக்கு உடையதுதான் குணா அவர்களுடைய tamil desiyam. படி ஐயா குணா அவர்களுக்கு நாம் விழா கொண்டாடுவது வெறும் கொண்டாட்டம் மட்டுமல்ல, நம்முடைய தமிழ் இன கடமைகளை நினைவூட்டி கொள்ள, புதுப்பித்து கொள்ள இது ஒரு வாய்ப்பு, இது ஒரு தேவை. ஏனென்றால் தொடக்கத்திலிருந்து கடைசி வரை இந்த தமிழ் தேசியத்தில் பின்வாங்காமல் உறுதியாக நின்ற தமிழறிஞர்கள் குறைவு. தலைவர்கள் கூட தமிழ் தேசியத்தை முன்வைத்துவிட்டு பின்வாங்கிவிட்டார்கள். ஆனால் குணா அவர்கள் தொடக்கத்திலிருந்து அந்த தமிழ் தேசியத்தில் பின்வாங்காமல் உறுதியாக நிற்கிறார். அவரை பற்றி தம்பி கவிபாஸ்கர் கவிதையிலே சொன்னார், எத்தனை தடவை சிறைக்கு போனார் என்று. தடா பொடா எல்லாம் தவிடி செய்து தான் வந்திருக்கார், தவிடி செய்து தான் வந்திருக்கிறார். ஒரு எழுத்தாளர், ஒரு ஆய்வாளர், ஒரு அறிஞர் சிறை என்றாலே அச்சப்படக்கூடிய நிலையை நாம் பரவலாக பார்த்திருக்கிறோம். ஒரு தடவை சிறைக்கு போனால் அவர்களுடைய கொள்கை பயணமே மாறிக்கூட போகிறது.
ஐயா சிறையில் இருக்கும் பொழுது நான் பார்த்திருக்கிறேன். அவரும் நெடுஞ்செழியன் அவர்களும் சிறையில் இருக்கும் பொழுதும் பார்த்திருக்கிறேன். பேராசிரியர் நெடுஞ்செழியன் உறுதியாக சிறைக்கு அஞ்சாமல் அவர் போய் போய் வந்து மேலும் புத்தொழியோடு தமிழ் தேசியத்தை, தமிழ் இன உணர்வை விதைத்திருக்கிறார், வளர்த்திருக்கிறாரே தவிர பின்வாங்கவில்லை. இவருக்கு முன்னால் அப்படி அடிக்கடி சிறைக்கு போய், இந்த அளவுக்கு இல்லை, ஆனாலும் அடிக்கடி சிறைக்கு போய் உறுதியாக நின்றவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். பின்வாங்காதவர். அந்த மரபிலே வந்தவர் நம்முடைய குணாவர்கள். மறைமலை அடிகளார் மரபிலே வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தனித்தமிழ் இயக்கம் என்று மறைமலை அடிகளார் தொடங்கிய பொழுது ஒரு மொழி இயக்கமாக மட்டுமல்ல, தமிழ் இன இயக்கமாகவும் அதை கொண்டு போனார். தமிழ் இன இயக்கமாகவும் தான் அதை கொண்டு போனார். அவர் ஒரு தமிழறிஞர், ஒரு வரம்புக்குள் செயல்பட முடிந்தது, செயல்பட்டார். ஆனால் அதன் பிறகு பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார் என்று வந்ததில் நம்முடைய அறிஞர் குணா அவர்கள் பல தடவை சிறைக்கு போனாலும் அந்த பாதையை மேலும் மேலும் ஒளியூட்டுவேனே தவிர தமிழ் தேசிய பாதையை குழப்ப மாட்டேன், பின்வாங்க மாட்டேன், ஆட்சியாளர்களை, திராவிட பிம்பங்களை வாழ்த்த மாட்டேன், வணங்க மாட்டேன் என்று உறுதியாக இருக்கிறார். தமிழ் அறிஞர்களில், தமிழ் தேசிய உணர்வோடு உள்ள அறிஞர்களில் கூட திராவிடர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள், அதிகாரத்தில் இருக்கிறார்கள் என்பதற்காக அப்படியும் இப்படியுமாக இருக்கக்கூடிய சூழல்களெல்லாம் பார்த்திருக்கிறோம். அதிலே உறுதியாக இருந்தவர். இது குணாவர்களை பாராட்டுவதற்கு மட்டுமல்ல, இளம் தமிழனும் தமிழச்சியும் பின்பற்றுவதற்காகவும் சொல்கிறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. லட்சியங்களை செயல்படுத்த முடியாதவர்கள், அதற்கு போராட முடியாதவர்கள் பழைய கதாநாயகர்களை அதிகமாக புகழ்வார்கள் என்று காரல் மார்க்ஸ் சொல்லுவார். அதுபோல் இல்லாமல் அவரவருக்கும் முடிய முடிந்த வகையில் அவரவருக்கும் முடிந்த வகையில் நாம் செயல்படுவதற்கான உறுதியை குணாவரிடமிருந்து நாம் பெற வேண்டும். பின் அப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழ் அறிஞர்கள் பல பேரிடம் உள்ள குறைபாடு, நல்ல அறிஞர்களிடம் அதிகாரத்தில் உள்ளவர்களிடம் முரண்படக்கூடாது, அவர்களுக்கு கசப்பு வரும்படி நாம் நடந்து கொள்ளக்கூடாது என்று அவர்களை வாழ்த்தி பேசுவது அல்லது அவர்களை விமர்சிக்காமல் ஒதுங்கிக் கொள்வது ரெண்டுமே குற்றம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்ன பரம்பரைக்கு இரண்டுமே குற்றம். அப்படி அது ஒரு அண்டி அண்டி வாழும் உளவியல், அண்டி புகழும் உளவியல் நம்முடைய கற்றோர்களிடம் நிறைய இருக்கிறது. தமிழ் இனத்தில் தமிழ் இனத்தில் அதுதான் சொல்லுகிறோம். எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஆய்வுத்துறையாக இருந்தாலும் ஆன்மீகத்துறையாக இருந்தாலும் எதிலாக இருந்தாலும் சிறந்தவர்களாக, வல்லுநர்களாக, ஆய்வாளர்களாக, அறிஞர்களாக உள்ளவர்கள் அண்டி வாழும் உளவியலோடு அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டு அவர்கள் கிழிக்கின்ற கோட்டுக்குள் நின்றுதான் பேச வேண்டும் என்ற நிலையிலே தங்களை வடிவமைத்துக் கொள்கிறார்கள். அதுதான் தமிழினத்திற்கு பெரிய சோகம். ஆனால் இப்படிப்பட்ட அறிஞர் குணா போன்றவர்கள் சிறைக்கு போனாலும் அவர்கள் அவர்கள் படைப்புக்கும் பங்களிப்புக்கும் ஏற்ற விளம்பரம் அவர்களுக்கு இல்லை என்றாலும் விடாமல் அவர்கள் செய்கிறார்கள். அவர்களை தமிழர்கள் மறக்க மாட்டார்கள், வரலாறு மறக்காது என்பதற்கான சான்றுதான் இந்த விழா. வரலாறு மறக்காது. தமிழ்நாடெங்கும் tamil desiyam. அண்மையில் தான் வட அமெரிக்காவுக்கும் மலேசியாவுக்கும் சென்று வந்தோம். அங்கேயும் தமிழ் தேசியம்தான். எழுச்சியோடு, ஆமாம், எழுச்சியோடு தமிழ் தேசியம்தான். நம்ம பிள்ளைகள் அங்கே இருக்கிறது ஆணும் பொண்ணும். வட அமெரிக்காவாக இருந்தாலும் மலேசியாவாக இருந்தாலும் பல வெளிநாடுகள் கூப்பிடுறாங்க. முதுமை காரணமாக வர இயலாது என்று நான் சொல்லிவிட்டேன். அப்படி இன்றைக்கி மற்றவங்க போங்க, நாங்கள் தான் போகணுமா என்ன? எல்லாரையும் அவங்களும் அழைக்கணும். tamil desiyam எழுச்சி பெற்றிருக்கிறது. இது இடையூறு இல்லாமல் குழப்பமில்லாமல் இது போக வேண்டுமே என்ற பொறுப்பும் அச்சமும் நமக்கு ஒரு பக்கம் இருக்கிறது. ஏனென்றால் எழுந்து எழுந்து வீழ்ந்து போன பழக்கம் நமக்கு இருக்கிறது. சரியாக சொன்னார்கள், மாப்போசியாக இருக்கட்டும், ஆதித்தனாராக இருக்கட்டும், ஐயா குணா அவர்கள் மபொசி இயக்கத்தில் தான் இருந்தார்கள், சரியாக தான் இருந்திருக்காரு. தமிழ் தேசிய தமிழ் தேசியத்துக்கு மிகச்சிறப்பாக கருத்துக்கள் வரையறுப்புகள் சொன்னவர் மபொசி. ஆனால் பாரத மாதா பஜனைக்குள்ளே அதை அடக்கிவிட்டார். இதான் சிக்கல். சிக்கல் தேர்தலில் தோற்று தனியாக வெற்றி பெற முடியாதவர்கள் யாரை எதிர்த்தாரோ, எந்த திராவிடத்தை எதிர்த்தாரோ அந்த திமுக கூட்டணி சேர்ந்து போய் போயிட்டார். கடைசி காலத்தில் காங்கிரஸ்லேயே உறுப்பினர் ஆகிட்டார்.
இது நம்மவர்கள் அவர் அவர் அவருடைய போராட்டம் தான் திருத்தணியை மீட்டு கொடுத்தது. அந்த நன்றி உணர்ச்சி நமக்கு இருக்குது. சென்னையை பாதுகாத்து கொடுத்தது, அது நன்றி நமக்கு, அது மறக்க மாட்டோம். ஆனால் அவரோடு அவரும் அவரோடு சேர்ந்தவர்களும் நம்ம தமிழர்களும் சேர்ந்து போராடி மீட்டார்கள், காத்தார்கள். திராவிடம் கண்டுகொள்ளவில்லை இதையெல்லாம். ஏன்னா அவங்க அவங்க நாட்டுக்கு அவங்க ஆட்களுக்கு தானே போகுது. ஆந்திராவுக்கு போகிறதுனா திராவிடத்துக்கு தானே போகுது. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இறையாண்மையுள்ள tamil desiyam, தமிழ் தேசம் அமைய வேண்டும் என்ற இலக்கோடு உள்ள உள்ள இருக்கிறார்கள். அந்த இதையெல்லாம் படிப்பினைகளாக எடுத்துக்கொண்டு நாம் இன்றைக்கி எழுந்திருக்கிற இந்த உணர்ச்சியை, எழு எழுச்சியை மேலும் மேலும் வளர்த்து விவரத்தோடு கொண்டு போக வேண்டும். நம் எல்லோருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அந்த வகையில் தம்பி ஏகலைவன் அவர்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்ததற்கு அவருக்கும் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்து பேரறிஞர் குணா அவர்கள் எழுதியிருக்கிற பல சரக்கு என்கிற நூலினுடைய முதல் பகுதியை வெளியிட வருகிறார் தமிழ் தேச பேரியக்கத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய ஐயா pe maniyarasan அவர்கள். நூலினை பெற்றுக்கொள்ள தமிழர் சேனையினுடைய தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் அவர்களையும், நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய ஐயா மருத்துவர் திருமாச்செல்வன் அவர்களையும், தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய இயக்குனர் கௌதமன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். ஐயா மதிப்புக்குரிய தடா கே ஆறுமுகம் ஐயா அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
தமிழ்ச் சான்றோர் திரு அவை பொன்னரசு. தமிழ்ச் சான்றோர் திரு அவை
புக்கு புக் இருக்கா? தமிழ்
தமிழ்ச் சான்றோர் திரு அவை பொன்னரசு. தமிழ்ச் சான்றோர் திரு அவை பொன்னரசு.
தமிழ் சான்றோர் திரு அவை பொன்னரசு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவருக்கு ஒரு நூல் கொடுங்க.
யாரு?
மார்க்சிய ஆசான்கள் சில பேருடைய வரம்புகள் மட்டுமல்ல, மார்க்சியத்திற்கே சில வரம்புகள் உண்டு என்பதை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை அனுபவம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. உலகத்தினுடைய ஒடுக்குண்ட மக்களுக்கான ஒரு பேராயுதமாக மார்க்சியம் இன்றைக்கும் விளங்கி கொண்டிருக்கிறது என்பதிலே வியப்பில்லை, மறுப்பில்லை. ஆனாலும் அது எல்லாவற்றிற்குமான வழிகாட்டி என்பது போல ஒரு வேத புத்தகம் போல பல பேர் நினைத்து கொண்டு அதில் இருக்கிறதா, அதில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று கருதி கொண்டிருக்கிற காலத்தில் வர்க்கங்களுக்கு அப்பால் சமூக இயங்கியலுக்கான காரணிகள் இருக்கின்றன. அதிலே முக்கியமானவை மொழியும் இனமும் என்பதை அடையாளப்படுத்தி நாம் தனிப்பட்ட முறையில் தமிழினம் சந்திக்கிற மிக சிக்கல், மற்ற தேசிய இனங்களெல்லாம், இந்தியாவில் இருக்கிற மற்ற தேசிய இனங்களெல்லாம் ஆரிய பாரதத்திற்கும் அந்த தேசிய இனத்திற்குமான முரண்பாட்டை சந்திக்கிறார்கள். இப்போ எடுத்துக்காட்டாக நாகா மக்களை எடுத்துக்கொண்டால், அல்லது மீசோ மக்களை எடுத்துக்கொண்டால், அல்லது காஷ்மீரி மக்களை எடுத்துக்கொண்டால், அவர்களெல்லாம் ஆரிய இந்தியா நேர்பகை, அவர்கள் அந்த தேசிய இனம் என்ற வகையில் தான் சந்திக்கிறார்கள். ஆனால் தமிழ் தேசிய இனத்திற்கு இருக்கிற ஒரு தனி சிக்கல் என்பது ஆரியம் தமிழினம் என்றிருக்கிற அந்த வரலாற்று முரண்பாட்டை குறுக்கே திராவிடம் என்பது புகுந்து பல திரிபுகளை ஏற்படுத்தி எதிரியை நோக்கி முன்னேற விடாமலேயே இவர்கள் ஒரு துணை எதிரியாக செயல்பட்டு கொண்டு தமிழினத்தை அதனுடைய அடையாளமே தெரியாமல் திரித்து கொண்டிருக்கிற, திசை திருப்பிக் கொண்டிருக்கிற ஒரு காரியத்தில் இருந்தபோது முதன்மையாக அந்த திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று திராவிடத்தை தோலுறுத்தி காட்டிய மிகப்பெரிய வரலாற்று பணியை ஐயா அவர்கள் செய்திருக்கிறார்கள். தமிழினம் இது வடுகத்தினுடைய ஒரு அரசியல் முகம் திராவிடம் என்பதை முதல் முதலாக மிக முக்கியமாக தோலுறுத்தி காட்டிய ஐயா அவர்களுக்கு தமிழ் தேசிய இனம் என்றைக்குமே நன்றிப்பட்டிருக்கிறது. அவர் அவர் வாழ்கிற காலம் கடந்தும் கூட அவர் தொடர்ந்து வாழ்வார், தமிழினத்தோடு இருப்பார். வாழ்க. நன்றி, வணக்கம்.